வணக்கம். இன்றைய சமையல் வவா மீன், வெள்ளை வவா மீன் இருக்கு இல்லையா, அந்த வவா மீன் தொக்கு. இன்று நான் கடலில் பிடித்த வவா மீனை வாங்கினேன், புதுசாக இருந்துச்சு. பாருங்க, இது போல் மூணு வவா மீன், அதை நல்லா சுத்தம் செய்து துண்டுகளாக அது மாதிரி வெட்டிக்கிட்டேன். அந்த துண்டுக்கு இடையில பாருங்கள், நல்லா கீறி விட்டுக்கணும். அப்போ தான் அது உள்ளுக்கு வந்து சதையில் வந்து நல்லா நம்ம சாந்தெல்லாம் உள்ளுக்கு உரைக்கும். நீங்கள் போயிட்டு தொக்கு செய்யும்போது அந்த மீன் சதையெல்லாம் சுவையாக இருக்கும். சரியா? ஸோ இதை இப்போ என்ன செய்யணும், முதல்ல இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு கொஞ்சம் கலந்து விட்டு தான் அதன் பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூளை போடணும். மஞ்சத்தூளையும் போட்டு மீனையும் உப்பையும் நல்லா போட்டு பெசரி எடுக்கணும். பிறகு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடு ஏறியதும் நீங்கள் கடலெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது, ஏன்னா மீன் பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றினா அது ரொம்ப நிறையா வரும். அதனால் நம்ம இப்போ கடலெண்ணெய் எடுத்துக்கிட்டோம். ஸோ கடலெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றணும், ஏன்னா மீன் பொரிச்சு எடுத்துகிட்டு அப்புறம் அந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் தாளித்து எடுக்கிறதுக்கான கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெயை முதலே ஊற்றுங்க, பொரிச்சு எடுக்க வசதியாக இருக்கும். சூடு ஏறினதும் இப்போ என்ன, நீங்கள் முதல்ல ரெண்டு ரெண்டு மீனாக போட்டு மீனை பொரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனை லேசாக அப்பப்போ திருப்பி விட்டுக்கணும், ஒட்டாமல் இருக்க. மீனை அரை வேக்காடை தான் பொரிச்சு எடுக்கணும், முழு வேக்காடை பொரிச்சு எடுக்கக்கூடாது. அரை வேக்காடை பொரிச்சா தான் அந்த தொக்கு செய்யும் போது அந்த அந்த சாரெலாம் அதில் இறங்கி மீனும் கொஞ்சம் வெந்திருக்கும். அப்போ அந்த தொக்கு வந்து மீனோட சுவை அதில் இருக்கும். மீன் வந்து ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இப்போ இந்த மீனை எடுத்து வச்சுக்கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த துண்டுகளையும் இது போல் நீங்கள் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். பிறகு தொக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இப்போ மீன் துண்டெல்லாம் நான் பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதன் பிறகு தேவையான பொருட்கள் இந்த பொரித்த மீன், இது போல் தோட்டத்தில் எனக்கு எடுத்த பச்சை மிளகா கொஞ்சம், அரை எலுமிச்சம்பழம், இந்த வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் நண்பர் தோட்டத்தில் அறுவடையானது, அதையும் அந்த தொக்குக்கு எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு தக்காளி பழம், ரெண்டு பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டேன், ஏன்னா விழுது கிடைக்கணும் இல்லையா அந்த குழம்புக்கு. அதுக்காக இது கருவேப்பிலையும் மகிமை கொத்தமல்லியும் எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லியும் மகிமை கொத்தமல்லி வந்து நல்லா வாசமாகவே இருக்கும். எண்ணெய் சட்டியில் பொரிச்ச எண்ணெய் மிச்சம் இருக்கு இல்லையா, அதை சூடு ஏறினதும் வெந்தயத்தை அதில் போடணும். வெந்தயம் வெடித்து எனக்கு செவந்து வந்த பிறகு அதை பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. அதன் பிறகு முதல்ல என்ன செய்யணும், நீங்கள் வெட்டி வச்ச அந்த பூண்டு இருக்கு இல்லையா, சிறு துண்டெல்லாம் அது மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். அதை போடணும். அதை போட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். அது லேசாக செவந்து வரணும். அந்த பூண்டு செவந்து வந்து அந்த எண்ணெயில் அந்த பூண்டோட வாசனையும் அதில் மணக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா செவந்து இப்போ வந்துருச்சு. பிறகு அந்த வெட்டி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை போடணும். அதை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு என்ன செய்யணும், வெட்டி வச்ச பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதையும் போடணும். ஏன்னா பச்சை மிளகா அதில் நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாயோட ருசி அந்த தொக்குல நல்லாயிருக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். பிறகு அதை என்ன செய்யணும், ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மூடி போட்டதும் நல்லா வெங்காயம் அந்த பச்சை மிளகாயெல்லாம் வதங்கி நல்லா வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்சு தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அதையும் போடணும். தக்காளி பழத்தை ரொம்ப வதக்க வேணாம். நீங்கள் தக்காளியை கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டு அப்புறம் அந்த கருவேப்பிலையும் மகிமை கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் போடணும். இந்த மகிமை கொத்தமல்லி உண்மையிலேயே கொத்தமல்லி வாசனை இருக்கும் அந்த தழை.
அதனால் அதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு அதன் பிறகு என்ன செய்யணும், நீங்கள் அதில் கொஞ்சம் சீரகத்தூள் போடணும். ஏன்னா அந்த தொக்குக்கு குழம்பு திக்னஸ் கொடுக்கறதுக்காக. அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வெறும் மிளகாத்தூளை அதில் போடணும். மிளகாத்தூளை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே லேசாக வதக்கி எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த வெறும் மிளகாத்தூளோட வெடிப்பு வந்து அந்த குழம்புல இருக்காது. அதன் பிறகு அந்த கிரேவியில் கொஞ்சம் தண்ணி நல்லா ஆட் பண்ணணும், கொஞ்சம் திக்காகவே இருக்க மாதிரி. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மீன் அதில் போட்டு வேக வைக்க முடியும். இல்லைன்னா அது வேகாது, நீர் பசை இல்லைன்னா. பிறகு இந்த தொக்குக்கு தேவையான அளவு நீங்கள் கொஞ்சம் உப்பு போடணும். ஏனென்றால் இந்த மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். ஆனால் அந்த தொக்குக்கு உப்பு போடல. ஆனால் தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இப்போ கிண்டி விடணும். கிண்டி விட்ட பிறகு என்ன செய்யணும், அந்த பொரிச்ச மீன் இருக்கு இல்லையா, அந்த பொரிச்ச மீனை ஒன்று ஒன்றா அழகாக நீங்கள் அதில் அடுக்கி வைக்கணும். அந்த தண்ணி உள்ளுக்கு அது சேர்ற மாதிரி மீன்லாம் போட்டதும் பிறகு மூடி போட்டு அதில் வேக வைக்கணும். தொக்கு நல்லா கொதித்ததும் நீங்கள் திறந்துடலாம். ஏன்னா அந்த மீன் அந்த தொக்கோடு சேர்ந்து நல்லா வெந்து கலந்துருக்கும். அதன் பிறகு மீனை லேசாக திருப்பி விடுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி இல்லாமல் இருந்ததுனால ரெண்டு பக்கமும் அந்த மீன் உள்ள சாந்து அதில் ஏறணும். அதே சமயம் மீனில் உள்ள அந்த வாசனையும் அந்த சுவையும் அந்த தொக்குலையும் சேரணும். அதனால் நீங்கள் மெதுவாக என்ன செய்யணும், அதை திருப்பி விடணும் மீன் உடையாமல். அதன் பிறகு என்ன செய்யணும், நீங்கள் அந்த வெட்டி வச்ச மரக்கறியெல்லாம் இருக்கு இல்லையா, வெண்டைக்காயும் இந்த நறுக்கிய கத்திரிக்காயும் மேலே அதில் போடணும். கொஞ்சம் குழம்புல உள்ளுக்கு போகிற மாதிரி போடணும். நல்லா எல்லாம் அனுப்பி விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும், மீண்டும் மூடி போட்டு அந்த தொக்கை வேக வைக்க வேண்டும். பிறகு அந்த குழம்பு நல்லா கொதிச்சதும் திருப்பி எடுத்து பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வந்திருக்கும். அதோட பதம் என்னென்னா பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் வந்து பதமாக குழஞ்சிருச்சு பாருங்கள், அதுதான் அதோட பதம். அதன் பிறகு கடைசியாக நீங்கள் என்ன செய்யணும், அடுப்பை சாத்திட்டு அந்த அரை எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அது கொட்டையெல்லாம் தூக்கி வீசிட்டு அதில் உள்ள சாறை மட்டும் நல்லா நீங்கள் அதில் பிழிஞ்சு விட வேண்டும். இப்போ புளிப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்த வெள்ளை வௌவால் தொக்கு தயார். அந்த மீனும் பாருங்கள் குழஞ்சில்ல, அதில் கறியும் நம்மளுக்கு இருக்க தொக்கும் இருக்குது. ஸோ இதில் நம்ம மரக்கறி பரட்டாமல் கூட இந்த மீனில் உங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. இந்த வெண்டைக்காய் கத்திரிக்காயில் உள்ள உங்களுக்கு ஃபைபரும் நம்மளுக்கு இருக்குது. இதுலேயே நம்ம ச சா சோறு போட்டு நல்லா சாப்பிடலாம். இது உண்மையிலே வைட்டமின் நிறைந்த நல்ல சுவையான உணவு. தக்காளி பழம் கூட குழையில அரை வெக்கால இருக்குது. சாப்பிடும்போது உண்மையிலேயே சுவையாக இருக்கும். இன்றைய எங்கள் வீட்டு சமையல் சுவையான வெள்ளை வௌவால் மீன் தொக்கு தயார். உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.